காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளை தேடி தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழு மார்ச் மாதம் எட்டாம் தேதி முதல் ஆரம்பித்திருந்த தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னூற்றி ஏழாவது நாளை அடைந்துள்ள நிலையில் நேற்று மாங்குளம் நகரில் உள்ள உறவுகள் மாபெரும் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வரும் மக்கள் மாதந்தோறும் மாபெரும் போராட்டம் ஒன்றை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையிலேயே முல்லைத்தீவு மாவட்டத்திலே மேற்கொள்ளப்படுகின்ற இந்த போராட்டம் தொடர்ச்சியாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மேற்கொள்வதற்காக தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் துணுக்காய், மாந்தைகிழக்கு, மாங்குளம் பகுதிகளைச் சேர்ந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் ஒன்றிணைந்து மாங்குளம் நகரில் குறித்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். தமது உறவுகளுக்கான நீதி இலங்கையில் கிடைக்காது எனவும் சர்வதேசத்தின் ஊடாகவே தமக்கான நீதியை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் கோரி இந்த மக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் மாங்குளம் நகரில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், மத தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் துரைராஜா ரவிகரன், சமூக செயல்பாட்டாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.